உத்திரமேரூர் வட்டம் கிழக்காடி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் ஆலயத்தில் மண்டலாபிஷேகத்தையொட்டி அன்ன வாகனத்தில் அம்பாள் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். உத்திரமேரூர் வட்டம் கிழக்காடி கிராமத்தில் துலுக்கானத்தம்மன் கோவில் உள்ளது. இக்கோவிலில் மகா கும்பாபிஷேக திருப்பணிகள் செய்யப்பட்டு நடப்பாண்டு கடந்த ஜனவரி மாதம் மகா கும்பாபிஷேக விழாவானது கோலாகலமாக நடைபெற்றது. கோவிலின் தொடர் நிகழ்வாக நாற்பத்தி எட்டு நாட்கள் சிறப்பு யாகங்களுடன் கூடிய பூஜைகள் நிறைவுற்ற நிலையில் நிறைவு நாளன்று பட்டாச்சாரியார் பிரபுகுருக்கள் தலைமையிலான சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க உலக நன்மைக்காக சிறப்பு யாகங்களுடன் விநாயகர் வழிபாடு, எஜமானர் சங்கல்பம், புண்ணியாக வாசனம், கலச பூஜை, யாக வழிபாடு, விசேஷ அபிஷேகம், சிறப்பு அலங்காரத்தில் மகா தீபாராதனை செய்யப்பட்டது. கங்கையிலிருந்து பூஜிக்கப்பட்ட புனித கலச நீரினால் மூலவருக்கும் உற்சவர் விக்கிரகங்களுக்கும் சிறப்பு அபிஷேகத்துடன் நூற்றி எட்டு சங்காபிஷேகமும் செய்யப்பட்டது. அம்மன் அன்ன வாகனத்தில் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். பங்கேற்ற அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவின் தலைவர் சம்பத் தலைமையில் கோவில் திருப்பணி குழுவினர், மகளிர் வார வழிபாட்டு மன்றத்தினர் சிறப்பாக செய்திருந்தனர்.